குரல்கள் ஒலிக்கின்றன. அது என்ன குரல் என்றால், மாரிமுத்து, நீ காலத்தை கடக்க முடியாது, நீ அதில்தான் வாழ வேண்டும் என்று குரல் ஒலிக்கின்றது. மாரிமுத்து அரண்மனையின் முக்கிய அறையின் கதவை திறந்து பார்க்கின்றான். மாயாவின் தாய் பிசாசு வடிவில் பூஜையை துவங்குகின்றாள். மாயாவின் பிசாசு தாய் கொடூர குரலில், இந்த நேரம்தான் முடிவும் துவக்கமும், மூடப்பட்ட சக்கரம் திறக்கப்படக்கூடாது என்று பிசாசு தாய் கூறுகின்றாள். மாயா அழுதபடியே மாரிமுத்துவை பார்க்கின்றாள். மாயா சொல்கிறாள், மாரிமுத்து, நீ இங்கிருந்து போய்விடு, உன்னை என்னால் காப்பாற்ற முடியாது, இப்போதே இங்கிருந்து போய்விடு என்று மாயா கூறுகிறாள். மாரிமுத்து எப்படியாவது இந்த பூஜையை நிறுத்த வேண்டும் என்று நினைக்கின்றான். ஒரு வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தில் வைக்கப்பட்டுள்ள ஒரு மணல் திட்டில் மந்திரம் எழுதப்பட்டிருந்தன. அந்த மந்திர மணல் திட்டை அழிக்க முயற்சிக்கின்றான் மாரிமுத்து. நேரம் தளர்கிறது. அரண்மனையில் அறைகளில் உள்ளே எல்லா வெளிச்சங்களும் மங்குகின்றது. வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தில் உள்ள மந்திர மணல் திட்டை அழிக்கின்றான் மாரிமுத்து. மாரிமுத்து அந்த மணல் திட்டை அழித்தவுடன் அங்கு உடனே அரண்மனை குலுங்குகிறது. பிசாசு அதிக சக்தியுடன் வலிமை அடைகின்றது. அந்த பிசாசு பேய் கூறுகிறது, மாரிமுத்து, நீ இங்குள்ள காலத்தை ஒன்றும் மாற்ற முடியாது, நீ தப்பு பண்ணிட்ட, இனிமேல் இந்த காலகட்டத்திலேயே அடைக்கப்பட்டு கிடப்பாய் என கூறுகிறது பிசாசு. பிசாசு கூறியவுடன் மாரிமுத்து திடீரென விழிக்கின்றான். ஆனால் மாரிமுத்துக்கு எங்கே இருக்கிறோம் என்பதை உணர முடியவில்லை. அந்த அறை ஒரு கால வெறுமை போல காட்சி அளிக்கின்றது மாரிமுத்துக்கு. மாரிமுத்துக்கு திடீரென ஒரு திருப்பம் நடக்கின்றது. மீண்டும் ஒரு காலகட்டத்திற்கு டைம் டிராவல் செய்கிறான் மாரிமுத்து. மாரிமுத்து மீண்டும் விழிக்கின்றான். ஆனால் ஒரே அதிர்ச்சி. தனக்கு எதிரே ஒரு பழைய கண்ணாடியில் 1922இல் அந்த சடங்கு நடக்காமல் இருந்த காட்சி தெரிகிறது. அவனது முகம் அங்கேயும் இருக்கிறது. மாரிமுத்துக்கு தன்னை போலவே இன்னொரு உருவம் இருப்பது போல தெரிகின்றது. மாரிமுத்து ஒரு உண்மையை உணர்கிறான். அவன் கடந்த காலத்திற்கு ஏற்கனவே சென்றிருக்கிறான். ஆனால் மாரிமுத்துவால் மாற்ற நினைத்தது ஒரு மாயை மட்டுமே என்பதை மாரிமுத்து உணர்கிறான். ஆனால் மாரிமுத்து வாழ்ந்து வந்த நேரத்தை மாற்ற முடியாது என்பதை உணர்கிறான் மாரிமுத்து. அந்த அரண்மனைக்குள் டைம் டிராவல் செய்தவர்கள் அதனுள் மீண்டும் மீண்டும் அதே நிகழ்வுகளை சந்திக்க வேண்டும் என்பது மாரிமுத்து தெரிய வருகிறது. மாயாவை மீட்க முடியவில்லை. ஆனால் நீங்கள் பார்க்கும் ஷார்ட் வீடியோவின் முழு வீடியோ கீழே உள்ளது, எல்லோரும் பார்க்கவும். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.